ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம முதலமைச்சர் சட்டசபையில் தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்திருக்கார். அதாவது ஜாதி அடிப்படையில் த இடஒதுக்கீடு. அது ரொம்ப ஒரு வருஷமாக அது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக இந்த கோரிக்கை வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுபது தொண்ணூறுகளில் எடுக்கப்பட்ட ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு, சாரி ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்புறம் ஒன்றும் நடத்தாமலே இருக்கிறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று இதை அதுக்கப்புறம் நடத்தலை. அது ஜாதி ரீதியிலான நம்ம பீகாரில் நம்ம சொன்னோம் தெரியுமா, பீகாரில் வந்து நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் எடுத்தே தீரணும்னு சொல்லிக்கிட்டு இந்த முதலமைச்சர் தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. இவர் தனி தீர்மானம் இந்தியா முழுக்க ஜா ஜாதி ரீதியான தனி ஜாதி ரீதியிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். அதை வந்து தனி தீர்மானம் இவர் கொண்டு வந்தது தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ ஜாதி ரீதியான இட இடஒதுக்கீடு தேவைன்னா தனி இந்த ஜாதி ரீதியான இட ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவை. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து தான் இடஒதுக்கீடு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா நம்ம பொறுமையாக பார்த்தாகணும். ஓகே பஸ், என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. Bye bye.